கட்டின புருஷனும் விட்டு போயிட்டான். பிள்ளைங்களும் பார்க்கறதில்ல. பிள்ளைங்கிட்ட போனாலும் சேர்க்க மாட்டேன்ட்டாங்க. சாப்பாடு யாருன்னா அவ்வளோ கொடுத்தா சாப்பிட்றாங்க. நல்லா சாப்பாடு இல்லை. ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சு.
பொண்ணு ஒரு பையன் அங்கேயே பெங்களூர்ல இருக்குது. ஒரு பொண்ணு ஒரு பையன் அவங்க வந்து பார்க்குறதில்ல, செய்யறதில்ல. இங்கே தான் இருக்கிறாங்க. யாராவது சாப்பாடு கேட்பாங்க, வாங்கி வந்து கொடுத்தா தின்னு இங்கே தான் இருக்குது. எங்கேயும் போகிறதில்ல. உக்கார்த்தா தான் இங்கே தான் இருக்குது. நெல்லுங்கூட்டில் தான் இருக்குது. ஆ கை கால் வரதில்ல. கை கால் தான் இல்லை, கோட்டை அடிச்சிச்சு. ஒரு கையும் ஒரு க ஒரு கையும் ஒரு காலும் வரதில்ல. இங்கே தான் இருக்கிறாங்க, எங்கேயும் போகிறதில்ல. யாராவது சாப்பாடு வாங்கி கொடுத்தா யாராவது கொடுத்தா தின்னு ஊருக்கு போய் திரும்பி வந்துட்டாங்க. அக்கா மகனே ரயில் ஏற்றி அனுப்பிட்டாரு. இங்கே வேணாம் வேணாம். திருப்பி அவன் மகனும் வரல, மகளும் வரல, யாரும் மருமகும் யாரும் வந்து எட்டி பார்க்கறதில்ல. யாரோ போகிறவங்க ஸ்கூல் சாப்பாடு, ஸ்கூல் பண்ண சாப்பாடு, ஸ்கூல் வேலைக்காரரு எல்லாம் வாங்கி வந்து கொடுக்குறாங்க. இங்கே தின்னு இங்கே இருக்கிறேன்.
ஏதோ வரவங்க போகிறவங்க ஏதோ காசு பத்தாங்க கொடுப்பாங்க, சாப்பாடும் கொடுப்பாங்க.
காசு காசு கொடுப்பாங்க. இது இது வரைக்கும் யாரும் வந்து பார்த்ததே இல்லையா?
ஏதோ அதுதான் பொழப்பு ஓடிட்டு இருக்குது. ஆஹா, யாரும் இது வரைக்கும் பார்க்கல.
அவங்க பெற்றவங்களோ சொந்த பந்தங்க ஒருத்தர் கூட
ஆஹா, சொந்தம் பந்தம் அவன் சொந்தம் பந்தம் எங்கே இருக்குதுன்னே தெரியல, தெரிய மாட்டேங்குது.
தெரியல. பேசுறதெல்லாம் நல்லா பேசுதா?
ஆ, பேசுது, நல்லா தெளிவாக பேசுது.
எந்த ஊர் என்னன்னு கேட்டிங்களா?
பெங்களூர் போயிட்டுங்க, பெங்களூரில் பசங்கெல்லாம் இருக்கிறாங்க, அப்போ பசங்க சேர்த்த மாட்டேன்றாங்க அப்படின்னு.
ஆ ஆ ஓ, எத்தனை பசங்க, எத்தனை பொட்டை பிள்ளைங்க?
ரெண்டு பசங்களாம் பொட்டை இல்லைங்களா?
பொட்டை பிள்ளைங்க இல்லை, ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களாமா?
இல்லை, பசங்க மட்டும் ரெண்டு. ஆ, நல்லா இருக்கிறாங்க, ஃபஸ்ட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லுது.
ஆ,
நான் போனதில்லை, பார்க்கல, போனதில்லை.
ஓ, இந்த மாலும் போனதில்லை. ஆ
இல்லை, அவன் பசங்க தான் இருந்துச்சு. ஒரு சி சில நாள்ல க கழட்டி விட்டாங்க.
ஆ, அவங்க கழட்டி விட்டு மருமக்க மாருங்க.
க ஆ, அதெல்லாம் கொஞ்சம் இருக்குதுங்க, எல்லா ஒரு இதில் நடக்கிறது தான்.
ஆமாம் ஆமாம், எல்லா ஊர்லேயும் நடக்கிறது தான். அவங்க யாருக்கு இப்போ கை கால் வந்து வரது இல்லையா?
அதே சமயத்தில் லக்கு அடிச்சிருச்சு இந்த மாலுக்கு. ஆ, வரதில்லை.
ஆ
அப்போ அப்பயும் ஒரு வாட்டி அவங்க பசங்கிட்ட போயிடுச்சு.
ஆ,
அவங்க கூட நம்ம பெண்ணார் பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு அப்படியே வந்துட்டான்.
அப்படியே ஓகே.
அந்த மாதிரி ஆட்டோ ஏறி முள்ளங்கி வந்துச்சு.
ம், இங்கே வந்துட்டாங்க.
அந்த வருஷம் நாலு வருஷம் மேலே ஆயிடுச்சு.
ம், நாலு வருஷமா இங்கே தான் இருக்கு.
நாலு வருஷம் இல்லை, வரவங்க போகிறவங்க பத்தஞ்சு கொடுக்குறாங்க.
ஆ
இல்லை சாப்பாடு, ஸ்கூல் சாப்பாடு, யாரும் இப்படி வரவங்க போகிறவங்க தான் பொழப்பு ஓடுது.
ம், அவங்க பச அவங்க பசங்க பெங்களூரில் இருக்கிறது உறுதியாக இருக்கிறாங்க.
அது வந்து ஆ உறுதி உறுதி.
ரெண்டு பசங்களும் அங்கே தான் இருக்கு.
ஒருத்தன் கேரளா இருக்கிறானா, ஒருத்தன் பெங்களூரில் இருக்கிறானா.
ஓ ஆ,
அதாவது வந்து இந்த மழை வந்துச்சுன்னா ரொம்ப
ஆமாங்க, அந்த சாரல் அடிக்குது. பண்ணி யார் என்ன பண்ணுவாங்க?
சாரல் அடிக்குது, தண்ணி வந்து ரொம்பிக்குது, தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை.
யார் அடிக்குது? ஆ,
இதெல்லாம் ரொம்ப ஆ தண்ணி நின்று போகுது.
தண்ணி பூரா அங்கே இப்போ இறக்கமாக இருக்கிறதுனால கீழே முழங்கால் தண்ணி நிற்கும்.
ரொம்ப பற்றாக்குறை, ரொம்ப கொடுமையுள்ள சூழ்நிலை.
வேலை.